ஹலோ வணக்கம், நான் உங்கள் அன்பு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சனிக்கிழமை எங்கள் அம்மாச்சி ஊருக்கு போயிருந்தோங்க. அங்கே போன இடத்துல என் பொண்ணு வந்து கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தாங்களா, சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மையம் இருந்துச்சுங்க. நல்ல வேலையாக போச்சுன்னு சொல்லி என் பொண்ணு அங்கே கொண்டு போய் விட போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையனுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததுமே என் பொண்ணு குழந்தைங்களோட குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இந்த வால்லெல்லாம் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தா அங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு பிக்சர்லாம் அதில் ஒட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்தாவே பிள்ளைங்க வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆத்திச்சூடி, அப்புறம் ப்ளஸ் வந்து இந்த வடிவங்கள், அப்புறம் இந்த சைடு வந்து ஹேங் பண்ணியிருக்காங்க வெஜிடபிள்ஸ் நேமு, அனிமல்ஸ் நேமு, அப்புறம் ஃப்ரூட்ஸ் நேமு. இந்த சைடு செவர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேசிய தலைவர்களோட ஃபோட்டோ ப்ளஸ் அவங்களோட நேமு எல்லாமே சேர்த்து இருக்குது. அதை பார்க்கும்போதே பரவாயில்ல, இவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுக்குறாங்களே பால்வாடியிலே அப்படின்னு தாங்க நினச்சேன், ஞாபகம் வந்துச்சு. ஆனால் நீங்களே சொல்லுங்கள், நம்ம சின்ன வயசுலலாம் பால்வாடி எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்லப்போனால் என்ன எங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுவாங்க, சத்துமா உருண்டை கொடுப்பாங்க, சாப்பிடுவோம், தூங்குவோம், எந்திரிச்சு வருவோம். இதுதாங்க எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு குழந்தைங்கெல்லாம் நாங்கள் போனது மத்தியான நேரத்தில் வேறையா, சரி குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வேற ரெடி ஆகிட்டாங்க. அழகாக ப்ரேயர் பண்ணுறாங்க பாருங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு என் பொண்ணு காலையில் சாப்பிடவே இல்லை, அவங்களால அவங்களுக்கு கொஞ்சம் பசி வந்துருச்சாட்டிருக்கு. ஸோ அதனால அவங்க புது இடமா வேற இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாயிட்டாங்க. அதனால கொஞ்சம் எல்லாருமே என் சாப்பாடு எடுத்து சாப்பிடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்குவே வந்துட்டு ச்சே, எல்லாரும் ச்சே, நமக்கும் அந்த ஒரு குழந்தை உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி தாங்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்மளாம் சின்ன வயசு ஞாபகம்லாம் அது திரும்ப நம்ம குழந்தைங்களா ஆகணும் அப்படின்னு நினச்சா நம்மளும் இந்த மாதிரி பிளேஸ்க்கு போனால் மட்டும்தாங்க முடியும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.